எல்லாருக்கும் வணக்கம் கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரத்தி பத்து நாட்களுக்கு மேல உங்க மண்ணுக்காக போராடிட்டு இருக்கீங்க உங்க போராட்டத்தை பத்தி ராகுல் ஒரு பையன் சின்ன பையன் பேசுனது நான் கேட்டேன் அந்த குழந்தையோட பேச்சு மனசு ஏதோ செஞ்சிருச்சு உடனே உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு தோணுச்சு உங்க எல்லாரையும் கூட பேசி ஆகணும்னு தோணுச்சு உங்க கூட நான் தொடர்ந்து நிப்பேன் சொல்லணும்னு தோணுச்சு ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்ல இருக்கிற பெரியவங்க தான் அதே மாதிரி நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி விவசாயிங்க தான் அதனால உங்களை மாதிரி விவசாயிகளோட காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டு தான் என்னோட பயணத்தை தொடங்கணும்னு ஒரு முடிவோட தான் இருந்தேன் அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு என்ன உங்க வீட்டில் இருக்கிற ஒரு மகனா என்னோட கள அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட இங்கிருந்து தான் தொடங்குது சரி அதை விடுவோம் நம்மளுடைய முதல் மாநில மாநாட்டில் நம்ம கட்சியினுடைய கொள்கையை பத்திலாம் எடுத்து சொன்ன அதுல ஒண்ணுதான் இயற்கை வள பாதுகாப்பு சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம் இதான் நாம் அறிவிச்ச அந்த கொள்கை இதான் நான் இங்க சொல்றதுக்கு காரணம் ஓட்டு அரசியலுக்காக இல்லை இன்னொரு தீர்மானம் அதே மாநில மாநாட்டில் நான் சொன்ன அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம் அதுல காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அழிச்சி சென்னையை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கும் இத்திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் வலியுறுத்தின அது மட்டுமில்லாம இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நம்ம விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டோம்னு சொல்லியிருந்தோம் அதை இங்க உங்க முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்துறேன் இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதி அனுப்ப ராகுல் ஒரு பையன் சின்ன பையன் நான் கேட்டேன் அந்த குழந்தையோட பேச்சு மனசு ஏதோ செஞ்சிருச்சு உடனே எல்லாரையும் பார்க்கணும்னு தோணுச்சு உங்க எல்லாரையும் கூட பேசி ஆகணும்னு தோணுச்சு உங்க எல்லாரு நான் நிற்பேன் தொடர்ந்து நிற்பேன் சொல்லணும் தானு ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான் அதே மாதிரி நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி விவசாயிங்க தான் அதனால உங்களை மாதிரி விவசாயங்களோட காலடி மண்ண தொட்டு கும்பதான் என்னோட பயணத்தை தொடங்கணும் ஒரு முடிவோட தான் இருந்தேன் அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு என்ன உங்க வீட்டில் இருக்கிற ஒரு மகனா என்னோட கள அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட இங்கே இருந்து நான் நான் இங்கே வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது ஏர்போர்ட்டே வரக்கூடாதுன்னுலாம் நான் சொல்லலை இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன் இதை நான் சொல்லலைன்னு வையுங்களேன் இவன் வளர்ச்சிக்கு எதிரானவன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கதையை கட்டி ஆரம்பிச்சிருவாங்க சரி நம்ம கதை பற்றிலாம் கவலை இல்லைன்னு வையுங்க எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு இந்த பூமியில வாழ்ற எல்லா உயிரினங்களோட இருப்பையும் வெப்பமயமாதல் அதனுடைய தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை காலத்துல வெள்ளத்தில் இப்ப ரீசன்ட் டைம்ல எடுத்த ஒரு அறிவியல் ஆய்வு இப்படி ஒவ்வொரு வருஷம் சென்னையில வர பிளட்டுக்கு காரணமே இங்க இந்த சுட்டுவட்டார பகுதியில் இருக்கிற சதுப்பு நிலங்களை நீர் நிலையங்களை அழிச்சது தான் சொல்றது இப்படி சூழல் இருக்கும் போது நைன்டி பர்சன்ட் ஆஃப் விவசாய நிலங்கள் நைன்டி பர்சன்ட் ஆஃப் நிலைகள் அழிச்சு இங்க இந்த பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற அந்த முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசா தான் இருக்க முடியும்